ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது நான் உங்கள் Syed. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பொது தமிழுக்கான அவுட் சோர்ஸ் புக்கை pdf ஃபார்மேட்டில் கம்பைல் பண்ணி ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு pdf upload பண்ணிகிட்ருக்கேன். அந்த வகையில் இது வந்து மூணாவது வாரத்துக்கான pdf number 3 மரபு தொடர் அப்படிங்கிற புக்கில் இருந்து மொத்தம் 1000க்கும் மேற்பட்ட மரபு தொடரை ஒரு 20 பேஜுக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணி கம்பைல் பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதை வந்து பிரிண்ட் அவுட் எடுத்துக்கோங்க, இல்லை எழுதி படிக்கணும்னாலும் படிச்சுக்கோங்க. ஸோ டைம் இல்லாதவங்க பிரிண்ட் அவுட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நான் ஒர்க்கிங் கேண்டிடேட்டாக இருக்கேன் சார், என்னால் உட்காந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக எழுத முடியாது, பிரிண்ட் அவுட் எடுத்தால் டக்குன்னு படிச்சிருவோம் அப்படின்னா அப்படி எடுத்து படிச்சுக்கோங்க. நோட்ஸ் எடுக்கிறவங்களும் வாரத்துக்கு 4லேருந்து ஒரு நாளைக்கு 4 to 5 page படிச்சிங்கனாலே இந்த pdf ஒரு வாரத்தில் கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ அந்த ஃபார்மேட்டில் படிங்க. எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணாதீங்க. விஷயத்தை திருப்பி திருப்பி திருப்பியும் பார்த்துக்கிட்டே இருக்க ட்ரை பண்ணுங்கள். pdf இருந்தால் மேக்ஸிமம் pdf காட்டில் ஹார்ட் காப்பி இருந்தால் உங்களுக்கு இன்னும் ரெஜிஸ்டர் ஆயிரும், மைண்டில் நிற்கும். ஸோ நிறைய பேரோட டிஃபிகல்ட்டி என்னென்னா, இந்த அவுட் சோர்ஸில் வரக்கூடிய எக்ஸாம் கேட்க போகிறாங்க அப்படின்னு தெரிஞ்சதுலேருந்து ஒரு பயம் இருக்கும், ஒரு கான்ஃபிடென்ஸ் கம்மியாகவே இருக்கும். எப்படி பண்ணுறது, எல்லாத்தையும் எப்படி மனப்பாடம் பண்ணுறது, எப்படி ஞாபகம் இருக்கும், எப்படி மார்க் வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு. கான்செப்ட் சிம்பிள் தான். ஒரு விஷயத்தை நீங்கள் எல்லா விஷயத்தையும் மனப்பாடம் பண்ண ட்ரை பண்ணிங்கன்னா கான்ஃபிடென்ஸ் கம்மியாகும். அதுக்கு பதிலாக ஜஸ்ட்டு பார்த்துக்கிட்டே இருங்க போதும், கோத்ரூ பண்ணிகிட்டே இருங்க. அப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கனாலே நீங்கள் பார்க்க பார்க்கவே உங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாமில் ஆப்ஷனை எலிமினேட் பண்ணுறதுக்கும் இந்த ஆன்சருக்கு இது இருக்காதுன்னு கெஸ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஞாபகம் வச்சுக்கிட்டா அப்படின்னா ரொம்ப கம்மியான விஷயம் தான் ஞாபகம் வச்சுக்க முடியும். அவுட் சோர்ஸ் ரொம்ப அதிக கண்டென்ட் இருக்குது. ஸோ அதனால் திருப்பி திருப்பி பார்க்குறது மூலிமா உங்களுக்கு வந்து ஃபைனல் எக்ஸாமில் நல்லாவே ஸ்கோர் பண்ண முடியும். அந்த அப்ஜெக்டிவ்க்காக தான் யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு இந்த மாதிரி pdf கொடுத்துட்ருக்கேன். ஆல்ரெடி 2 வாரத்துக்கான pdf upload பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கான playlist லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன். ஸோ இது வந்து pdf number 1. இது வந்து தமிழ் சொல் விளக்கத்தில் பாதி புக்கை கவர் பண்ணியிருப்பேன். அடுத்து pdf number 2 மிச்ச பாதி புக்கு. இந்த 2 PDFலேயே மொத்த ஃபுல் புக்குமே ஒரு 100 பேஜ் பக்கம் இருக்கிற புக்கு வந்து உங்களுக்கு ஒரு 20 பேஜுக்குள்ளேயே உங்களுக்கு கம்ப்ரஸ் ஆகிருக்கும். 12 ஒரு 20 to 25 பேஜுக்குள்ளே கம்ப்ரஸ் பண்ணி கொடுத்துருப்பேன். ஸோ இது வந்து மூணாவது pdf. So இந்த மாதிரி ஒவ்வொரு வாரமும் நான் அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கேன். மேக்ஸிமம் வந்து உங்களுக்கு ஒரு 10லேருந்து 15 அவுட் சோர்ஸ் புக்கை இந்த நோட்ஸ் ஃபார்மெட்டில் நான் கம்பைல் பண்ணி கொடுத்துட்றேன். ஸோ இது ரெகுலராக இருக்கும். யூடியூப் ஃபாலோ பண்ணிங்கன்னா போதும். கீழே டிஸ்கிரிப்ஷனில் pdf link கொடுக்குறேன். வார வாரம் மேக்ஸிமம் வியாழன் அல்லது வெள்ளிக்கு வீடியோ அப்லோட் பண்ணிடுறேன். ஸோ இந்த வாரம் Group 2 batch announce பண்ணனால இந்த வீடியோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. pdf already upload பண்ணிட்டேன் குரூப்பில், டெலிகிராம் குரூப்பில். வீடியோ மட்டும் டிலே ஆகிடுச்சு. ஸோ நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா அடுத்து pdf number 4 வந்து உங்களுக்கு வியாழன் அல்லது வெள்ளியில் அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அதை கோத்ரூ பண்ணிக்கோங்க. நீங்கள் படிக்கிறது இந்த pdf வந்து டிவைடட் பை 5ன்னு போட்டுக்கோங்க. 10 பேஜ் இருந்தால் டெய்லி 2 பேஜ்.
20 பேஜ் இருந்தேன்னா டெய்லி 4 பேஜ். ஸோ இந்த மாதிரி கான்செப்டில் படிச்சிட்டிங்கனாலே போதும். 2 to 4 page தான் டெய்லி பார்க்குற மாதிரி இருக்கும். அதை தரவாக பார்த்துட்டிங்கனாலே போதும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பிஃபோர் எக்ஸாம் மேக்ஸிமம் உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணி நான் கொடுத்துருவேன். 10 to 15 out source, ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான அவுட் சோர்ஸ் வந்து இந்த நோட்ஸ் ஃபார்மேட்டில். நீங்கள் ஜஸ்ட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி டெலிகிராமில் ஜாயின் பண்ணி குரூப்பில் ஜாயின் பண்ணி வீடியோஸை வந்து கவனித்து பார்த்துட்டே இருங்க. அப்லோட் பண்ணோடனே நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்துகிட்டோ இல்லை நோட்ஸ் மேக் பண்ணியோ படிச்சுக்கோங்க. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ குரூப் 2க்கான paid test batch announce பண்ணியிருக்கேன். வேணுங்கிறவங்க அதை பார்த்துட்டு உங்களுக்கு இன்ட்ரெஸ்டடுனா அதில் ஜாயின் பண்ணிக்கலாம். அதுக்கான ஸ்கெடியூல்லாம் கொடுத்துருக்கேன். ஸோ நெக்ஸ்ட்டு வீடியோ அடுத்த தேர்டு பார்த்தீங்கன்னா நான் உங்களுக்கு அடுத்த வீக் அப்லோட் பண்ணுறேன். ஸோ கீழே கமெண்ட் செக்ஷனில் யாரெல்லாம் 2 pdf complete பண்ணிட்டீங்கிறது கமெண்ட் பண்ணுங்கள். அது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அப்கமிங் வீடியோஸில் பார்க்கலாம். Thank you. கீழே டிஸ்கிரிப்ஷனில் pdf link இருக்குது, மறக்காமல் டவுன்லோட் பண்ணி யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க.